ஆதி பாரதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். உங்களுக்காக தான் கஷ்டப்பட்டு வீடியோ போட்டுட்ருக்கேன். பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். நம்ம ஆதி வந்து வராங்க. வந்த உடனே என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பாரதி கிட்ட கேட்கும்போது நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க. அப்பன்னு பார்த்து தம்பிக்கு இன்னும் 3 மாதம் நல்லபடியாக வந்து பார்த்துக்கங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு தான் என்னோடய கடமையெல்லாம் செய்ய முடியும்னு ஆதி முன்னாடியே பாரதி கிட்டே எல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. லட்சுமி அம்மா வந்து மனசில் நினைக்கிறாங்க, எல்லாமே வந்து ஆதி இப்போதைக்கு வெளியூர் போகிறான்னு தெரிஞ்சதுக்கே நம்ம ஆதித்யாக்கு இப்படியெல்லாம் இருக்கானா, இப்போ இனிமேட்டு நம்ம ஆதியை பார்க்கவே முடியாது அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா ஆதித்யாக்கு என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க. இது எல்லாத்தையும் சொல்லலான்னு பார்த்தா பாரதி வந்து வீம்பு பிடிச்சிக்கிட்டு இருக்கா. அந்த பையனுக்கு தான் எதுவும் தெரியாது, 4 வருஷத்தில் எல்லாத்தையும் மறந்துட்டாப்புல, சொல்லவும் விடமாட்டேங்கிறாங்களேன்னு சொல்லி லட்சுமி அம்மா வந்து யோசிக்கும்போது மித்ரா வந்து சரிப்பா பார்த்தாச்சுல, நம்ம என்ன செலவாகுதோ அதை கொடுத்துடலாம், அதெல்லாம் ஒன்றும் வேணாம் மேடம், எனக்கு பணங்காசுலாம் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன் மேடம், அதான் அவங்களே பார்த்துக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்கல்ல ஆதி, வா இங்கேருந்து கிளம்பலாம், சும்மா நேரு, இந்த மாதிரி சூழ்நிலையில் நான் எப்படி விட்டுட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வெள்ளை கலர் கோட் போட்டவங்கள்ட்ட கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம ஆதி இப்போ எப்படி இருக்காங்க, 3 மாதம் எப்படியெல்லாம் வந்து கவனிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது மித்ரா வந்து கடுப்பாயிட்டாங்க. ஆதி நமக்கு ஆல்ரெடி நேரமாகுது, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இதெல்லாம் விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை. அந்த பையனுக்கு யாரு தான் உண்மையிலே அன்பு பாசம் தேவைப்படுதோ, யாரு காட்டினா அந்த பையன் நல்லா இருப்பாங்களோ அவங்க கண்டிப்பாக இங்கே இருந்தால் நல்லா இருக்கும், எந்த விதமான விஷயம் இப்போதைக்கு எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறப்ப நம்ம ஆதி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, என்னடா அது இப்படியெல்லாம் வந்து சொல்கிறாங்க, நானா அந்த பையனுக்கு ரொம்ப முக்கியம், அப்படி இருக்கும்போது நான் விலகிட்டா அப்புறம் அந்த பையனுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லும்போது யோசிக்கிறாங்க. பாரதி வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல, நீங்கள் போங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் மட்டும் பெட்டி படிக்கையோட தான் வந்திருக்கீங்க, நீங்கள் மட்டும் இப்போ கிளம்புனீங்கன்னா கரெக்டாக இருக்கும், நான் பார்த்துக்கிறேன், உங்களுக்கு என்னென்ன தகவல் வந்து கொடுக்கணுமோ அது எல்லாத்தையும் வந்து கொடுக்குறேன்னொன்னே லட்சுமி அம்மா வந்து கடுப்பாயிட்டாங்க. என்ன இவ இப்படியெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்கா, ஆதியே வந்து இருக்கேன்னு சொன்னால் கூட இவ வந்து பத்திரமா வந்து அமுச்சு வச்சுருவா போல இருக்கே அப்படின்னு லட்சுமி அம்மா வந்து மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கிறப்ப, இருங்க நான் எதுவாக இருந்தாலும் ஆதித்யாவை விட்டுட்டு போகலாம் மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது மித்ரா வந்து யார் யாருக்காவது நீ இப்படியெல்லாம் பேசுவியா, அவன் ஒன்றும் யாரும் ஒன்றும் இல்லை, என்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டை விட்டுட்டு என்னால் வரவே முடியாது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, இப்போ ஆல்ரெடி ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லிகிட்டு இருக்கானே, இந்த விஷயம்லாம் எனக்கு தெரிஞ்சதுனால தான் அது உன்னோட ஃப்ரெண்டு இல்லைடா உன்னோட பையன், நமக்குன்னு ஒரு வாழ்க்கை வந்து அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் உன்னை இங்கேருந்து கூட்டிகிட்டு போகலான்னு பார்த்தா என்னடா நீ இப்படி புரிஞ்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஜன்னல் வழியாக நம்ம ஆதியை வந்து பார்க்குறாங்க. குட்டி ஆதியை பார்த்த உடனே பெரிய ஆதி மாட்டுக்கும் அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அன்பு பாசம் எல்லாமே வந்து வருது. என்ன ஆச்சுன்னு தெரியலையே, எனக்கு இந்த பையனை பிடிக்கும் தான், ஆனால் ஏன் என் மனசு வந்து இப்படியெல்லாம் வந்து யோசிக்க வைக்கிது? நான் இப்போதைக்கு இந்த பையனை விட்டுட்டு எங்கேயும் போகக்கூடாது போகக்கூடாதுன்னு மனசு வந்து சொல்லுதே அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே பேசாமல் சேரில் வந்து உட்காந்துடுறாங்க. அந்த இடத்துல மித்ராக்கு செமையாக வந்து கோவம் வருது. இப்போ நம்ம கோவப்பட்டாலும் வேலைக்கே ஆகாது அப்படின்னு சொல்லும்போது அண்ணன் இருக்காங்களே அவங்க ஃபோன் அடிக்கிறாங்க. சுதாகர், என்னம்மா நல்லபடியாக அந்த இடத்துக்கு போயாச்சா? நீ வேற என்ன, இனிமேட் நாங்கள் போவோமா இல்லையானே தெரில, என்னம்மா மிஸ் பண்ணிட்டீங்களா? இது இல்லைன்னா அடுத்தது டிக்கெட் போட்டுக்கலாம், டிக்கெட் வேணால் எத்தனை வேணான்னு போட்டுக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் இங்கே நான் மட்டும் போக முடியாதுல்ல, என்ன சொல்கிற, ஆதி வரலையா அப்படின்னு சொல்லும்போது என்னம்மா சொல்லிகிட்டு இருக்க, எல்லா பிரச்சனையும் மீறி நம்ம இப்போ தான் வந்து நல்ல எதிர்காலம் வரப்போகுதுன்னு நினச்சா நீ என்ன இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன்னு சுதாகர் கேட்குறாங்க. நான் என்ன பண்ணுறது, இங்கே எல்லாமே வந்து தலைகீழ நடந்துக்கிட்டு இருக்கு, என்னால் இங்கேருந்து போக முடியுமா இல்லையான்னு தெரியலண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்னம்மா நான் வேணா வரட்டா? இல்லைண்ணே நீ வந்தீன்னா சரி வராது, ஆதிக்கு இன்னமும் கோவம் தான் வரும், நான் சமாளிக்க முடிஞ்சால் சமாளிக்கிறேன், இல்லாட்டி ஒரு வாரம் கழித்து போகிற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, அதுவே கஷ்டப்பட்டு நம்ம ஆதியோட மனசை வந்து மாற்றுறதுக்கு நான் படுற பாடு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வீணை முதலங்கிறாங்க. செம்மையாக வந்து சுதாகர் வந்து கடுப்பாக வராங்க. ஆதி தான் பழசெல்லாம் மறந்துட்டாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் பாரதியும் வந்து எதுவும் சொல்லாமல் தான் இருக்காங்க. இந்த ஆதிக்கு மட்டும் ஏன் என் தங்கச்சியை வந்து இப்படி போட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காப்புல, அவருக்குன்னு புது வாழ்க்கையை அமைச்சிக்கிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து சுதாகர் இருக்காங்க. மாப்பிள்ளையாக போயிட்டாரு, என் தங்கச்சி வேற அன்பு பாசம் வச்சுட்டாங்க, என்னாலும் எதுவும் கேட்க முடியாமல் போகுதே அப்படின்னு சொல்லி சம கோவத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சுதாகர் உடனே ஆதி வந்து என்ன செய்யணும் ஏது செய்யணும் எல்லா விஷயத்தையும் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. வேலை வேலைக்கு என்னென்னலாம் சாப்பாடு கொடுக்கணும்னு. ஆதி, இது உங்களுக்கு தேவையில்லாத வேலை, நான் தான் பத்திரமா பார்த்துக்க போகிறேன், என் பையனை என்னால் பார்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப என்னால் எங்கேயும் வர முடியாது, அது மட்டும் நான் தெள்ள தெளிவாக சொல்லிட்டேன், நான் பக்கத்துலேருந்து பத்திரமா என் ஃப்ரெண்டை வந்து பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே ரொம்ப வந்து சந்தோஷப்படுறாங்க நம்ம பாரதி. இந்த சந்தோஷப்படுற விஷயத்தை வந்து பார்த்துட்றாங்க மித்ரா. இவ வேற சந்தோஷப்படுறாளே, இதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு என்னால் முடியலையே அப்படின்னு சொல்லி செமையாக வந்து கோவப்பட்டுட்டு இருக்காங்க மித்ரா. என்னடா அது, நம்ம டெய்லி டெய்லி வந்து கை விட்டு ஆதி போய்கிட்டே இருக்காப்புல, இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த குட்டி ஆதி தான் அப்படின்னு சொல்லி மித்ரா வந்து கோவப்பட்டுட்டு இருக்காங்க. என்ன செய்கிறதுனே தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சரிப்பா நம்ம பத்திரமா வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு மித்ரா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. பரவாயில்ல, நீயாவது என்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டேயே, உனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும் மித்ரா நான் இப்படியெல்லாம் பேசுறது. இல்லைப்பா, உன்னை நான் புரிஞ்சிக்காட்டா வேற யாரை நல்லா புரிஞ்சுப்பா, எப்படி இருந்தாலும் நான் சொன்னாலும் கோவப்பட்டாலும் நீ வர முடியாதுன்னு உன்னோட முடிவில் நீ ஸ்டாண்டர்டாக நிற்ப. அப்படி இருக்கும்போது உனக்கு நான் ஆதரவாக வந்து பேசுகிற மாதிரி தானே சொல்ல முடியும், இப்போதைக்கு எனக்கு வேறு வழியும் இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது செமையாக வந்து லட்சுமி அம்மா சந்தோஷப்படுறாங்க. மனசில் ஒன்று நினச்சிக்கிட்டு இருக்கா, வெளியில் ஒன்று நினச்சிக்கிட்டு இருக்கா, அது நல்லாவே தெரியுது. நிச்சயம் நம்ம பொண்ணுக்கு நல்ல எதிர்காலம் அமையும். ரெண்டு பேரும் வந்து ஒத்துமையாக வந்து இருக்கணும். கடவுளே நீங்கள் தான்ப்பா ஆசீர்வாதம் பண்ணுங்கிற மாதிரி லட்சுமி அம்மா வந்து சாமி கிட்ட வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல.